D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நாள்பட்ட சளி இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மழைக்காலம் தொடங்கிட்டால் கேட்கவே வேண்டாம். குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வர இந்த சளி தொந்தரவால் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும், சளியோடு வரும், வறட்டு இருமல் வரும். ஒரு சிலருக்கு மூச்சத்திணறல் இருக்கும். அந்த மழைக்காலத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் குளிர்ந்த காற்று வீசும். அது ஒரு சிலருக்கு ஒவ்வாமையினால் மூச்சு திணறல், அதாவது கஞ்சசன், நுரையீரல் கஞ்சசன் வந்து ஏற்பட்டு மூச்சு விட முடியாமல் சிரமப்படுவாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் நாம் எளிதில் தீர்க்க முடியும். இது போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மழைக்காலங்களில் சளி இருக்கும், தும்மல் இருக்கும், மூச்சு திணறல் இருக்கும், தொண்டை கரகரப்பு இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். தாளிசாதி சூரணம் அப்படிங்கிற ஒரு மருந்து சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். தாளிசாதி சூரணம் இது வந்து இருபத்தி ஏழு மூலப்பொருட்கள் அடங்கிய கடை சரக்குகள் தான். எல்லாமே எல்லாமே மூலிகை மருந்துகள் தான். இருபத்தி ஏழு மூலப்பொருட்கள் அடங்கியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கு, மிளகு, திப்பிலி, தாளிசபத்திரி, லவங்கப்பத்திரி, ஏலக்காய், கிராம்பு, இப்படி ஒரு இருபத்தேழு வகையான மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற இந்த தாளிசாதி சூரணம் எல்லார் வீட்லேயும் வச்சுக்கோங்க. இந்த மழைக்காலம் மட்டுமல்ல, மற்ற காலங்களிலும் இது பயன்படும். இப்போ குழந்தைக்கு சளி இருமல் இருக்குது, பெரியவங்களுக்கு மூச்சுத்திணறல் இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது, அல்லது மழைக்காலத்தில் மட்டும் வருது, அல்லது ஒவ்வாமையினால், அலர்ஜியினால். இப்போ நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா பச்சை தண்ணி குடிப்பாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, குளிர்பானங்கள் சாப்பிடுவாங்க, சாக்லேட் நிறைய சாப்பிடுவாங்க, கேக்கு சாப்பிடுவாங்க. அதே போல் பாக்கெட்டில் அடைச்சி விற்கப்படுகின்ற, அந்த பாட்டிலில் அடைச்சி விற்கப்படுகின்ற ஸ்நாக்ஸ் நிறைய சாப்பிடுவாங்க. மழை ஒழுங்காக போக மாட்டாங்க, ஒழுங்காக தூங்க மாட்டாங்க, ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. இதனால் என்னாகும், எதிர்ப்பு சக்தி குறையும். எந்த ஒரு தொற்றுமே எளிதில் வந்து அவங்கள வந்து தாக்கும். அப்போது இந்த நிலைகளில் தாளிசாதி சூரணம் நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், இப்போ குழந்தைங்க ஆறு மாதத்திலிருந்தே இதை பயன்படுத்தலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு சிட்டிகை, ஆறு மாத குழந்தைக்கு ஒரு சிட்டிகை தாளிசாதி சூரணம் எடுத்து தேன் நிறைய விட்டு குழைச்சி ரெண்டு வேளை மூணு வேளை கொடுக்கலாம். அப்போது ஒரு வயசுலேருந்து இப்போ ஆறு வயசு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு இரநூத்தம்பது மில்லிகிராம் ரெண்டு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை எடுத்து அதை தேன் கலந்து நம்ம கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு எவ்வளோ செய்யலாம், ஒரு கிராம்லேருந்து ரெண்டு கிராம், அதாவது ஒரு கால் டீஸ்பூன், அதிகபட்சம் அரை டீஸ்பூன் இந்த தாளிசாதி சூரணத்தை எடுத்து தேன் நிறைய விட்டு மூணு வேளை நீங்கள் அந்த குறிகுணங்கள் வந்து மாற வரலுமே சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல், தலை பாரம், அதே போல் பார்த்திங்கன்னு சொன்னால் மூக்கில் பேசுகிற மாதிரியே நிறைய பேர் பேசுவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த வீசிங் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆஸ்துமான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வீசிங் பிரச்சனை. இந்த தொந்தரவுக்கு இந்த தாலிசாதி சூரணத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், வயதுக்கு தக்கவாறு சித்த மருத்துவர் ஆலோசனையோடு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் எடுத்து தேன் நிறைய விட்டு குழைச்சி ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து சாப்பிடணும். இந்த மாதிரி சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, மூச்சுத்திணறல் இருக்கிற சமயம் உணவு வந்து நம்ம கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கொய்யாப்பழம் சாப்பிடக்கூடாது, வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, கீரைகள் வந்து சாப்பிடக்கூடாது, அதிக இனிப்புகளை வந்து சேர்க்கக்கூடாது, பச்சை தண்ணியை குடிக்கக்கூடாது, தயிர் மோர், புளித்த தயிர் மோர் சாப்பிடக்கூடாது, பழைய சோறு நீராகாரம் குடிக்கக்கூடாது. இதெல்லாம் நாம் கை முறையாக க கடைபிடித்து தாலிசாதி சூரணத்தை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் மூன்று மாதம் ஆறு மாதம் அக்யூட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு திடீர்னு வரும். அவங்கெல்லாம் வந்து ஒரு வாரம் பத்து நாள் சாப்பிட்டா கூட அந்த குறிகுணங்கள் வந்து முற்றிலுமே சரியாகும். எப்பொழுதெல்லாம் நமக்கு இந்த தொந்தரவு ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் நம் கையில் இருக்க வேண்டிய தாலிசாதி சூரணம், இன்னொன்று கற்பூராதி சூரணம். அதுலேயும் பார்த்திங்கன்னா திரிகடுகு இருக்கும், அதே போல் பச்சை கற்பூரம் இருக்கும், லவங்கம் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் பயன்படுத்தினா சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, மூச்சு திணறெல்லாம் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் முழுமையாக குணமாகும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.